Welcome students universe. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 10th சயின்ஸில் உயிரியல் பாடத்திட்டம் பார்த்துருக்குறோம். லெசன் வந்து 13வது லெசனு. ஸோ அதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா முயலின் சுற்றோட்ட மண்டலம், அதாவது முயலின் இரத்தோட்ட மண்டலம் அப்படிங்கிற தலைப்பு பார்க்க போகிறோம். வாங்க தலைப்பிற்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு 13.2.6 முயலின் சுற்றோட்ட மண்டலம், அதாவது முயலின் இரத்தோட்ட மண்டலம். ஸோ இந்த முதல்ல தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இரத்தோட்ட மண்டலம் என்பது ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அவசியமான ஒன்று. உணவுப் பொருட்களை கடத்துவதற்கும் கழிவுப் பொருட்களை கடத்துவதற்கும் மிக முக்கியமான ஒரு ஊடக பொருளாக, ஊடக அமைப்பாக இரத்த ஓட்ட மண்டலம் உள்ளது. அந்த இரத்த ஓட்ட மண்டலம் முயலிலும் உள்ளது. பாருங்க, முயலின் சுற்றோட்ட அல்லது இரத்த ஓட்ட மண்டலம் என்பது இரத்தம், இரத்த குழாய்கள், இதயம் ஆகிய மூன்று அமைப்புகளை கொண்டது. அப்போ முயலின் இரத்த ஓட்ட மண்டலம் எந்தெந்த அமைப்புகளை கொண்டது? இரத்தத்தையும் இரத்த குழாய்களையும் இதயம் மூன்றும் சேர்ந்த அமைப்பே முயலின் இரத்த ஓட்ட மண்டலம். பொதுவாக இதயம், அதாவது முயலின் இதயமானது பேரிக்காய் வடிவம் கொண்டது. முயலின் இதயமானது பேரிக்காய் வடிவத்தில் காணப்படுகிறது. முயலின் இதயமானது பேரிக்காய் வடிவத்தில் காணப்படுகிறது. மேலும் இது எங்கே இருக்குதுன்னா மார்பறையினுள், நம்முடைய நெஞ்சறை இருக்கு இல்லைங்களா, அந்த மார்பறைக்கு உள்ள இரண்டு நுரையீரல்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. மார்பறையின் உள்பகுதியில் இரண்டு நுரையீரல்களுக்கு இடையில் இதயம் அமைந்துள்ளது. இந்த இதயமானது பெரிகார்டியம் என்ற இரட்டை சவ்வுகளாலான உறையால் சூழப்பட்டுள்ளது. இந்த பெரிகார்டியம் இருக்கு இல்லைங்களா, இந்த பெரிகார்டியம் அப்படிங்கிறது என்னென்னா இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு சவ்வு, இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு உரைன்னு கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு சவ்வு அல்லது உறை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த பெரிகார்டிய சவ்வு வந்து இரட்டை உறையால் ஆக்கப்பட்டிருக்கு. ரெண்டு உறையால் ஆக்கப்பட்டது பெரிகார்டியம். ஸோ அது வந்து இதயத்தை பாதுகாக்கிறது. ஸோ அதுக்கடுத்தது இதயம் இரு ஆரிக்கிள்கள், இரண்டு வென்ட்ரிக்கிள்கள் என நான்கு அறைகளை கொண்டது. எப்பொழுதுமே பாலூட்டிகளின் இதயத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா நான்கு அறைகள் இருக்குது. ரெண்டு ஆரிக்கிள்கள், ரெண்டு வென்ட்ரிக்கிள்கள். அதாவது எப்பவுமே மேலே இருக்கக்கூடிய அறைகளை ஆரிக்கிள்னு சொல்லுவோம். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய அறைகளை வென்ட்ரிக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். வலது ஆரிக்கிள் வலது வென்ட்ரிக்கிள், இடது ஆரிக்கிள் இடது வென்ட்ரிக்கிள். இல்லை மேலே மட்டும் சொன்னால் வலது ஆரிக்கிள் இடது ஆரிக்கிள், கீழே சொன்னால் வலது வென்ட்ரிக்கிள் இடது வென்ட்ரிக்கிள் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
மொத்தத்தில் முயலின் இதயத்தினுள் 4 அறைகள் உள்ளன. ஓகே, 4 அறைகள் கொண்டது. இங்கே வலது மற்றும் இடது ஆரிக்கிள்கள் ஆரிக்கிள் இடை தடுப்புச் சுவராக பிரிக்கப்பட்டுள்ளது. பாருங்க, சரிங்களா? ஸோ வலது ஆரிக்கிள், இது வந்து வலது ஆரிக்கிள், இது வந்து வலது வென்ட்ரிக்கிள்னு சொல்லுவோம். அதே மாதிரி இடது ஆரிக்கிள், இடது வென்ட்ரிக்கிள். இப்போ இந்த ரெண்டு வலது ஆரிக்கிள் இடது ஆரிக்கிள் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டை பிரிக்கக்கூடியது அந்த தடுப்புச் சுவர். இப்படி வருது இல்லைங்களா, ஆரிக்கிள் இடை தடுப்புச் சுவர்னு சொல்லுவோம். அதுதான் ரெண்டு ஆரிக்கிளையும் பிரிக்குது. அதே சமயம் வலது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளை மூலம் வலது வென்ட்ரிக்கிள் வலது ஆரிக்கிள் வலது வென்ட்ரிக்கிளுள் திறக்கிறது. சரிங்களா? ஸோ ஆரிக்குலோ வலது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளை, வலது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளை, அதாவது இதே இல்லைங்களா, இந்த இடத்துல இருக்கிற துளை பேர் என்னது? இந்த இடத்துல ஒரு துளை இருக்குது, வலது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளை அப்படின்னு சொல்லுவேன். ஆக வலது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் வால்வு, வலது ஆரிக்குலோ, ஆரிக்கிளுக்கு வென்ட்ரிக்கிளுக்கு இடையில இருக்கிற அந்த துளையோட பேர் என்ன? வலது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளையை பயன்படுத்தி வலது ஆரிக்கிளில் வலது வென்ட்ரிக்கிளுள் திறக்கிறது. அந்த வலது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளையை பயன்படுத்தி வலது ஆரிக்கிள் வந்து வலது வென்ட்ரிக்கிள்குள்ளே திறக்குது. ஸோ இந்த துளை, அதில் துளை இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த துளை, ஸோ அந்த துளை மூவிதழ் வால்வினால் பாதுகாக்கப்படுகிறது. வலது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளை இருக்கு இல்லைங்களா, அந்த துளையை மூவிதழ் வால்வு ட்ரைகஸ்பிட்னு சொல்லுவோம், மூவிதழ் பாதுகாக்கிறது. அதே மாதிரி இடது ஆரிக்கிள் இடது வென்ட்ரிக்கிளுள் இடது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளை மூலம் திறக்கிறது. சரிங்களா? அப்போது இடது ஆரிக்கிள் இடது வென்ட்ரிக்கிளோட தொடர்பு வைத்துள்ளது. இடது ஆரிக்கிள் வந்து இடது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளை அப்படிங்கிற துளையை பயன்படுத்தி இடது ஆரிக்கிள் வந்து இடது வென்ட்ரிக்கிளில் திறக்கிறது. ஸோ இந்த இடது ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் துளையை பாதுகாக்கக்கூடியது ஈரிதழ் வால்வு அல்லது மிட்ரல் வால்வுன்னு சொல்லுவோம். இதுதான் பாதுகாக்கிறது. இப்போது நுரையீரல் வளைவு மற்றும் பெருந்தமனி திறக்கும் இடங்களில் வால்வுகள் உள்ளன.
நுரையீரல் வளைவு, பல்மனரி ட்ரங்க்னு சொல்லுவோம். ஸோ நுரையீரல் வளைவு அந்த மாதிரியான பகுதிகளிலும் பெருந்தமனி திறக்கக்கூடிய பல இடங்களில் அரைச்சந்திர வாழ்வுகள் உள்ளன. என்ன உள்ளன? அரைச்சந்திர அல்லது பிறைச்சந்திர வாழ்வுகள் உள்ளன. இப்போ பார்த்தீங்கன்னா முயலின் இதயமானது 4 அறைகளை கொண்டுச்சு இல்லைங்களா? வலது ஆரிக்கிள், இடது ஆரிக்கிள், வலது வென்ட்ரிக்கிள், இடது வென்ட்ரிக்கிள். இப்போது அந்த வலது வென்ட்ரிக்கிள் இருக்குங்களா, இதயத்தில் வலது வென்ட்ரிக்கிள் அப்படிங்கிற அறை வந்து சரிங்களா, மேற்பெருஞ்சிரைகள், கீழ்பெருஞ்சிரை, அதாவது முன்கேவல் சிரைகள், பின்கேவல் சிரைகள், அவைகளை பயன்படுத்தி உடலின் அனைத்து பாகங்களிலிருந்தும் ஆக்சிஜன் நீக்கம் பெற்ற இரத்தத்தை ஆரிக்கிள் பெறுகிறது. ஓகே, ஸோ ஆக வலது ஆரிக்கிள் வந்து மேற்பெருஞ்சிரை வழியாகவும் கீழ்பெருஞ்சிரை வழியாகவும் அஸ்த ரத்தத்தை, ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை பெறுகிறது. அதற்கடுத்து இடது ஆரிக்கிள் நுரையீரல் சிரைகளை பயன்படுத்தி நுரையீரல்களில் இருந்து ஆக்சிஜன் கொண்ட ஆக்சிஜன் பண்ற ரத்தத்தை பெறுகிறது. சரிங்களா? அப்போ இடது ஆரிக்கிள் என்ன பண்ணுது? நுரையீரல் சிரைகளை பயன்படுத்தி இடது ஆரிக்கிளானது நுரையீரல் சிரை, பல்மனரி வெயின்னு சொல்லுவோம், அந்த பல்மனரி வெயினை ஏற்றுக்கிறோம். சரிங்களா? ஸோ இடது ஆரிக்கிள் என்ன பண்ணுது? நுரையீரல் சிரைகளை பயன்படுத்தி நுரையீரல்கள் ஆக்சிஜன் பெற்ற ரத்தத்தை பெறுகிறது. அப்போ நுரையீரல் சிறைங்கிறது எங்கிருந்து வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நுரையீரலிருந்து. அதோட வேலை என்னென்னா ஆக்சிஜன் கொண்ட ரத்தத்தை பெறுதல். நுரையீரலிருந்து வரும்போது ஆக்சிஜன் கொண்ட ரத்தத்தை எடுத்துக்கொண்டு பல்வேறு உறுப்புகளுக்கு வழங்குகிறது. வலது வென்ட்ரிக்கிளிலிருந்து நுரையீரல் வளைவு கிளம்பி ஆக்சிஜன் குறைந்த ரத்தத்தை நுரையீரலுக்கு எடுத்து செல்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வலது வென்ட்ரிக்கிள், இதான் வலது வென்ட்ரிக்கிள். இந்த வலது வென்ட்ரிக்கிளில் இருந்து, சரிங்களா, ஆக வலது வென்ட்ரிக்கிளிலிருந்து ஒரு இரத்த குழாய், பெரிய இரத்த குழாய் வெளியே வருது. சரிங்களா? ஸோ அது கிளை, அதுக்கு பேர் அயோட்டா பெருந்தமனின்னு சொல்லுவோம். ஸோ வலது வென்ட்ரிக்கிளிருந்து நுரையீரல் வளைவு கிளம்பி ஆக்சிஜன் குறைந்த ரத்தத்தை நுரையீரலுக்கு எடுத்து செல்கிறது. ஸோ இடது வென்ட்ரிக்கிளிருந்து சிஸ்டமிக் வளைவு கிளம்பு, சிஸ்டமிக் வளைவுன்னு இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? வலது வென்ட்ரிக்கிளிருந்து நுரையீரல், வலது வென்ட்ரிக்கிளிருந்து சரிங்களா? ஸோ நுரையீரல் வளைவு, நுரையீரல் வளைவு இருக்குது. அது வந்து இது எங்கேருந்து வருது? வலது வென்ட்ரிக்கிலேருந்து வெளியே வந்து அஸ்திரத்தை எடுத்துகிட்டு போய் ஸோ நம்மளுடைய நுரையீரலுக்கு வழங்குகிறது. பின் நுரையீரல் தூய்மைப்படுத்தப்பட்டு பின் சிஸ்டமிக் வளைவு, சரிங்களா? இடது வென்ட்ரிக்கிலிருந்து சிஸ்டமிக் கிளம்பி ஆக்சிஜன் கொண்ட ரத்தத்தை உடலின் அனைத்து பாகங்களுக்கும் அனுப்புகிறது. சிஸ்டமிக் ஆர்க் அப்படின்னா ஸோ தமிழ் என்ன சொல்லணும்னா சிஸ்டமிக் ஆர்க் அப்படிங்கிறது பெருந்தமனி வளைவுன்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கே புரியும். படத்தை பார்த்தீங்கன்னா இது இருப்பு சிஸ்டமிக் வளைவு, பெருந்தமனி வளைவு. அதுக்கடுத்தது இது வந்து என்னது? நுரையீரல் தமனி. இது வந்து இடது ஆரிக்கிள். ஸோ அதே மாதிரி இது இடது ஆரிக்கிள், இது வலது ஆரிக்கிள், இது வந்து வென்ட்ரிக்கல், இது வந்து வென்ட்ரிக்கல். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா முன்கேவல் சிரை, சரிங்களா? ப்ரீ கேவல் வெயின்னு சொல்லுவோம். முன்கால் மேற்பெருஞ்சிரை கமா வலது ஆரிக்கிள், பின் கேவல் சிரை, இது வலது வென்ட்ரிக்கல் முதுகுப்புறம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நுரையீரல் தமனி, இடது ஆரிக்கிள், சிஸ்டமிக் வளைவு போன்ற அம்சங்களை கொண்டதே இந்த இதயம், முயலின் இதயமாகும். ஸோ இந்த படம் முழுசாக போட்டு மொத்தத்தில் எழுதுங்க. Okay, so thank you, keep வாட்சிங், don't skip the video, வாட்சிங். Thank you.